Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்கள் ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்கள் ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
ஏய், அங்கிட்டு போடா, அப்படியே போடா.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு டீச்சர்
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா? மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்கள் ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்கள் ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
ஏய், அங்கிட்டு போடா, அப்படியே போடா.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு டீச்சர்
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா? மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?